Thiruparankundram Karthigai தீப வழக்கில் இன்று திருப்பரங்குன்றம் கோயிலின் ஜேசி சார்பிலும் அதன் பின்பு தர்கா சார்பில் இரு மூத்த வழக்கறிஞர்களும் அதனைத் தொடர்ந்து அனைத்து சாதி அர்ச்சக மாணவர் சங்கம் சார்பில் 3 வழக்கறிஞர்களும் திருப்பரங்குன்றம் மலையில் உச்சிப்பிள்ளையார் கோயிலில் மட்டுமே தீபம் ஏற்ற வேண்டும் என்றும் பல்வேறு தரப்பில் வாதங்கள் மிக தெளிவாக முன்வைக்கப்பட்டது. இந்த வாதங்களை சாரமாக சொன்னால், கோயில் தரப்பிலிருந்து மூத்த வழக்கறிஞர், கோயில் தரப்பிலிருந்து ஆஜரான மூத்த வழக்கறிஞர் திரு ஜோதி அவர்கள் திருப்பரங்குன்றம் மலையிலே உச்சி பிள்ளையார் கோயில் அருகே கார்த்திகை தீபம் ஏற்றும் இடம்தான் காலங்காலமாக ஏற்றப்படுகிறது. அந்த இடத்தில் ஒரு மண்டபம் கட்டி அதன் மேலே நாங்கள் கார்த்திகை தீபம் ஏற்றுகிறோம். உச்சி பிள்ளையார் கோயில் கார்த்திகை தீபம் ஏற்றும் இடம் என்பது அதற்கு நாயக்கர் காலத்து கல்வெட்டு இருக்கிறது. பல நூறு ஆண்டுகளாக நாங்கள் ஏற்றி வருகிறோம். அங்கு ஒரு அனுமார் சிற்பம், அதற்கு கீழே ஒரு கல்வெட்டு, அந்த கல்வெட்டில் உள்ள வாசகங்கள், அந்த வாசகங்களில் கார்த்திகை தீபம் ஏற்றுவது குறித்தும் தீபம் ஏற்றுவது குறித்தும் அந்த வாசகங்களில் இருக்கிறது. எனவே தொல்லியல் ஆதாரங்களின்படி, குறிப்பாக தமிழ்நாடு அரசின் தொல்லியல் ஆய்வுத்துறை போஸ் என்பவரின் நூலை பதிப்பித்திருக்கிறது. அந்த போஸ் என்பவர் நூலில் தீபத்தூண் என்ற தலைப்பிலே குறிப்பிடப்பட்டிருக்கிற இடம் இப்போது காலங்காலமாக தீபம் ஏற்றி வழிபடும் உச்சி பிள்ளையார் கோயிலைத்தான் 1981ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறை ஆதாரமாக வெளியிட்டிருக்கிறது என்று அந்த ஆதாரத்தை நீதிமன்றத்திலே மூத்த வழக்கறிஞர் ஜோதி அவர்கள் கோயில் சார்பாக சமர்ப்பித்தார். அதன் பிறகு அந்த இடத்துக்கான புகைப்படங்க ஆதாரங்களையும் கல்வெட்டு, அங்கு உள்ள தூண், எல்லா ஆதாரங்களையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார். அதனைத் தொடர்ந்து இன்னொரு தர்கா அருகில் இருக்கக்கூடிய இப்போது பிரச்சனையில் சர்ச்சையில் இருக்கக்கூடிய அந்த கல்லை பொறுத்து அது ஒருபோதும் கார்த்திகை தீபத்தூணாக கோயிலால் பயன்படுத்தப்பட்ட வழக்கம் என்பதே கிடையவே கிடையாது. அது ஒரு தூண் இருக்கிறது, அந்த தூண் சமணர் காலத்து தூண்.
சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக சமணர்கள் மதுரையை சுற்றியுள்ள 8 குன்றங்களிலே வாழ்ந்தார்கள். திருப்பரங்குன்றம், அதற்கு சங்க இலக்கியத்திலே பரங்குன்றம் என்று பெயர். யானைமலை, கீழக்குயில்குடி மலை, அரிட்டாப்பட்டி மலை, அழகர் மலை என்று எண் பெரும் குன்றங்கள் மதுரையை சுற்றி இருக்கின்றன. அந்த எண் பெருங்குன்றங்களில் பல்லாயிரம் சமணர்கள் வாழ்ந்தார்கள். சமணர்கள் ஆடை உடுத்த மாட்டார்கள். அதனால் அவர்கள் மலை உச்சியிலே வாழ்ந்தார்கள். அன்றைய அரசர்கள் கூட சமண மதத்தை தழுவி இருந்தார்கள். இதெல்லாம் கோயில் அவர்கள் வாதத்தில் சொன்னது. அப்படி மலையிலே இருக்கக்கூடிய சமணர்கள், ஆடையின்றி இருக்கக்கூடிய சமணர்கள் இரவு நேரங்களிலே அவர்கள் கூடி பேசுவதற்கு ஏதுவாக ஒரு தூணிலே விளக்கேற்றி வைத்திருக்கலாம். அந்த தூண் சமணர் காலத்து சமணர் தூண் தான் என்று நாங்கள் கருதுகிறோம். அந்த தூணுக்கும் முருகன் கோயில் இன்றையுள்ள வழிபாட்டு முறைக்கும் சைவ தலத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. அது சமணர் தூண் என்பதை நாங்கள் உறுதியாக சொல்கிறோம். சமணர் காலத்திலே அவர்கள் வெளிச்சத்துக்காக வச்சிருந்த ஒரு தூணாகத்தான் நாங்கள் அதை பார்க்கிறோம். மற்றபடி அதுக்கும் இந்த கோயில் உள்ளதற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்று என் பெருங்குன்றம் என்ற ஒரு நூலை அவர் நீதிமன்றத்திலே சமர்ப்பித்தார். சமர்ப்பித்து அதற்கான ஆதாரங்கள்லாம் நீதிமன்றத்தில் கொடுத்தாரு. அவர்கள் தரப்பு வாதம் என்பது, கோயில் தரப்பு வாதம் என்பது இன்று அது சமணர் தூண் என்பதாக இருக்கிறது. இதே போல தூண்கள் அரிட்டாப்பட்டி மலையிலே இருக்கிறது, கீழக்குயில்குடி மலையிலே இருக்குது, பல்வேறு மலையிலே இதே போல தூண் இருக்குது. அங்கெல்லாம் சமணர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அது சமண சின்னம் ஒன்று. ரெண்டாவது, கோயில் தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, நீதிபதிகள் இப்போ நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் அது கோயில் சொத்துக்குள்ளே இருக்குது, அதனால் நீங்கள் கார்த்திகை தீபம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை சட்டப்படி எங்களால் செய்ய முடியாது. ஏன்னா மத வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் 1991, places of worship act 1991 சட்டப்படி ஒரு ஏற்கனவே உள்ள ஒரு மத வழிபாட்டு சின்னமோ அல்லது வேறு மாற்று மத வழிபாட்டு இடம் இருந்தால் அதை அப்படியே பாதுகாக்க வேண்டுமே தவிர அதை மாற்றுவதற்கான உரிமை எங்களுக்கு சட்டப்படி கிடையாது. நாங்கள் இன்றைக்கி புதுசாக போய் ஏற்றுனா சட்டம் எங்களை தடுக்கிறது, அது குற்றம்னு சொல்லுது. 1991ஆம் ஆண்டு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தில் இந்தியாவில் உள்ள மத வழிபாட்டு தலங்கள் 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி எப்படி இருந்ததோ அதே போல் இருக்க வேண்டுமே தவிர அதை மாற்றுவதற்கான உரிமை யாருக்கும் கிடையாது. யாரும் வழக்கும் தொடுக்க முடியாது. எனவே நீதிபதி GR Swaminathan அவர்கள் முன்பாக இவர்கள் தொடுத்த வழக்கு என்பதே செல்லாது, அது மத வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்துக்கு எதிரானது என்பதை நாங்கள் சொல்கிறோம். எனவே அவர் போட்டிருக்கிற உத்தரவு நீதிபதி திரு GR Saminathan அவர்கள் வழங்கியிருக்க உத்தரவு என்பதை எங்களால் சட்டப்படி அமல்படுத்த முடியாது, பாராளுமன்றத்தின் சட்ட தடை இருக்கிறது என்று இரண்டாவது வாதத்தை முன்வைத்தார். மூன்றாவதாக, இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட முறை, விசாரித்த முறை எல்லாமே சரியான முறையில் இந்த வழக்கு விசாரணை என்பதே நடைபெறவில்லை. குறிப்பாக கார்த்திகை மாதம் தீபம் ஏற்றும் தேதி ராமரவிக்குமாருக்கோ மற்றவர்களுக்கோ ரொம்ப காலமாக தெரியும். காலன்று சித்திரையிலே வந்துருச்சு. சித்திரை மாதத்திலிருந்து பல்வேறு மாதங்கள் கார்த்திகை வரை அவர்கள் பல நீதிமன்றங்களை தவிர்த்து, பல நீதிபதிகளை தவிர்த்து ஏன் காத்திருந்தார்கள்? அவர்கள் கடைசி நேரத்தில் வந்து வழக்கு தாக்கல் செய்து கடைசி நேரத்தில் இந்த குறிப்பிட்ட அமர்வை தேர்வு செய்து வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இது clear case of forum shopping அப்படின்னு மூத்த வழக்கறிஞர் ஜோதி அவர்கள், கோயில் சார்பில் ஆஜரான ஜோதி அவர்கள், ராமரவிக்குமாரும் மற்றவர்களும் தொடுத்திருக்கும் வழக்கு clear case of forum shopping அப்படின்றத சொன்னார். இந்த நீதிபதியிடம் கொண்டு வந்தால்தான் நமக்கு உத்தரவு கிடைக்கும் என்று நினைத்து அவர்கள் இந்த நீதிமன்றத்தில் நீதிபதி GR Saminathan முன்பாக தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த அணுகுமுறை ஏற்கத்தக்கதல்ல. பெஞ்சில் இதே வழக்கு வருகிற போது கடைசி நேரத்தில் நீங்கள் வராதீங்கன்னு அவங்க தள்ளுபடி பண்ணாங்க. அதைத்தான் அவரும் செய்திருக்க வேண்டும். ஆனால் அவர் செய்யலை. இவர்கள் நீதிமன்றத்தை அணுகிறது சரியான ஒரு அணுகுமுறை கிடையாது என்பதை மிக தெளிவாக நீதிமன்றத்தில் கோயில் தரப்பில் எடுத்து வைத்தார்கள். அதற்கு பிறகு தர்கா தரப்பிலே ஆஜரான மூத்த வழக்கறிஞர் மோகன், வழக்கறிஞர் பிரபுராஜதுரை இருவரும் நீதிபதி GR Saminathan அவர்கள் நீதிமன்றத்தில் தர்கா தரப்புக்கு போதிய வாய்ப்பு தராமல் எப்படி இந்த தீர்ப்பு அவசர கதியில் வழங்கப்பட்டது, அது இயற்கை நீதிக்கு எப்படி புறம்பானது என்பதை மிக தெளிவாக மூத்த வழக்கறிஞர் மோகன் அவர்கள் நீதிமன்றத்தில் முன்வைத்தார். குறிப்பாக நீதிபதி திரு GR Saminathan அவர்கள் மலையை ஆய்வு செய்ய செல்லும்போது நாங்கள் அந்த வழக்கின் தரப்பினரே இல்லை, அதுக்கு மறுநாள் தான் எங்களுக்கு நோட்டீஸ் வருது. அந்த வழக்கோட முக்கியமான நபர்கள் தர்கா, எங்களை அழைக்காமல் எங்கிட்ட சொல்லாமல் நீதிபதி அன்னைக்கு நாங்கள் பார்ட்டியே கிடையாது, எப்படி போக முடியும், சரி போகிறதுக்கான உரிமை இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட போயிட்டு வந்து அவர் என்ன பார்த்தாருன்னு நீதிமன்றத்தில் சொல்லியிருந்தாருன்னா அதற்கு நாங்கள் பதில் சொல்லியிருக்க முடியும். ஒரு சிவில் வழக்கில் ஒரு மனுதாரர் வழக்கு தாக்கல் செய்வதற்கு ஒரு காசா பாக்சன் துவங்கினதுலேருந்து 3 வருஷம் காலம் எடுத்துக்கிறலாம். பிளைன்டிஃப் அவர் பல எவ்வளவு நாள் காலம் எடுத்துக்கல. இப்போ ராம ரவிக்குமார் அவர் 2 வருஷம் யோசிச்சு கூட இப்போ வந்து வழக்கு போடலாம். ஆனால் எதிர்த்தரப்பு அந்த தங்கள் வழக்கை சொல்வதற்கு உரிய ஆவணங்களை திரட்டுவதற்கு போதிய கால அவகாசத்தை வழங்கியே தீர வேண்டும். அதனால தான் ஒரு சிவில் வழக்கில் பதில் மனு தாக்கல் செய்வதற்கு 90 நாட்கள் கால அவகாசம் வழங்குகிறார்கள். ஆனால் இந்த நீதிமன்றத்தில் எங்களுக்கு பதில் மனு தாக்கல் செய்வதற்கு கால அவகாசமே வழங்கவில்லை. நாங்கள் நீதிமன்றத்தில் மன்றாடி கேட்டோம், ஆனால் கொடுக்கல. கொடுக்காம நாங்கள் எப்படி எங்கள் பதில் மனுவை நாங்கள் சொல்ல முடியும்? குறிப்பாக 4 வழக்கு போட்டிருக்கிறாங்க. எங்களுக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு வழக்கு, ராம ரவிக்குமார் வழக்கு. மீதி வழக்கெல்லாம் அதுக்கு பின்னாடி தான் போட்டாங்க. அதில் குறிப்பாக 2 வழக்கில் அந்த பேப்பர்ஸே எங்களுக்கு கிடையாது. 2 வழக்கு பேப்பரே கிடையாது. நாங்கள் எப்படி அந்த வழக்குக்கு பதில் சொல்ல முடியும்? அவசரகதியாக விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன? இது violation of principle of natural justice. ஒரு நீதிமன்ற விசாரணை முறை என்பது justice not to be done, justice seems to be done என்று சொல்லியிருக்கிறார்கள். நீதி வழங்கப்பட்டது, அந்த ப்ரொசீஜர் எல்லாமே ஃபேராக இருக்கிறது, வந்து சரியான முறையில் வாய்ப்பு கொடுத்து வழங்கப்பட்டது, சீம்ஸ் டு பி டன் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே அதுபோல அந்த வழக்கில் விசாரணை என்பது நடைபெறவில்லை. குறிப்பாக மூத்த வழக்கறிஞர் மோகன் அவர்கள் நேரடியாக நீதிபதி GR Saminathan அவர்கள் விசாரணை முறையை குற்றம் சாட்டியே சொன்னார். நான் கோர்ட்டில் வந்து எங்களுக்கு நோட்டீஸ் வந்த அன்னைக்கு நோட்டீஸ் வருது, அவர் ஆய்வு பண்ணிட்டு வந்த மறுநாள் எங்களுக்கு நோட்டீஸ் வருது, எந்த பேப்பர் வரல. அதுக்கு அடுத்த நாள் விசாரணை வருது. விசாரணை வருகிற போது எங்களுக்கு டைம் வேணும் அப்படின்னு நான் சொன்னேன். அது வந்து நீங்கள் வியாழக்கிழமை வாங்க, வியாழக்கிழமை இந்த வழக்கை நான் விசாரித்து முடிச்சிருவேன், 28ஆம் தேதி போர்ட்ஃபோலியோ முடியுது வெள்ளிக்கிழமை, 27ஆம் தேதி விசாரித்து முடிச்சிருவேன்னு சொன்னார். இப்போ நான் சொன்னேன், ஒரு வாரம் எங்களுக்கு பத்தாது, எங்களுக்கு டைம் வேணும் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் அன்றைக்கி வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னார். வியாழக்கிழமை 125வது ஐட்டமாக அந்த கேஸ் இருக்குது. சாயந்தரம் 6 மணிக்கு அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்தார். அன்னைக்கு நான் ஆன்லைனில் வந்தேன் சென்னையிலேருந்து. இப்போ ஜட்ஜு ஆன்லைனை ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாரு. ஆன்லைனில் ஆஃப் பண்ண சொல்லிட்டு நீங்கள் இவர் மோகன் அன்னைக்கு வாய்தா கேட்குற போது என்னை இரிட்டேட் பண்ணிட்டாரு. எனக்கு சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, அதனால் இப்போ கேட்க முடியாது, ஆன்லைனில் ஆஃப் பண்ணு, நாளைக்கு நேரில் காலையில் பேசட்டும், நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் மறுநாள் நான் வந்து பேசினேன். மறுநாள் நான் வந்தபோது ஒரு பத்திரிகையில் இப்படி தான் தீர்ப்பு வரும், இப்படி தான் தீபம் ஏற்ற போகிறாங்க அப்படின்னு செய்தி வந்துருச்சு. அதை நான் அவர்கிட்ட சொன்னேன். இப்படி எல்லாம் இந்த நீதிமன்ற நடைமுறை என்பது முழுக்க முழுக்க சட்டப்பூர்வமானதாக இல்லை, அரசியல் சட்டப்படியான இயற்கை நீதி அப்படின்ற முறை என்பது கிடையாது. எனவே இந்த ப்ரொசீஜர் நடந்த முறை ஆர்டிகல் 21 ப்ரொசீஜர் எஸ்டாப்ளிஷ்டு பை லா என்று சொல்வார்கள். அந்த ப்ரொசீஜர் எங்களுக்கான வாய்ப்பு, எங்கள் டாக்குமெண்டெல்லாம் கொடுத்து பேசுவதற்கான எந்த வாய்ப்பும் எங்களுக்கு தரவில்லை. எனவே இந்த நடந்த வழக்கு விசாரணை நடந்த முறையே சரியானதில்லை என்று முதல் கட்டமாக தனது தரப்பு வாதத்தை வைத்தார். ரெண்டாவதாக தர்கா தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, அந்த இடம், குறிப்பாக இவர்கள் சொல்லக்கூடிய அந்த தூண் இருக்கக்கூடிய இடம் யார் இடத்துல வருது அப்படின்றது பெரிய கொஸ்டின். அது தர்கா இடத்துக்குள்ளே வருதா இல்லை அது கோயில் இடத்துக்குள்ளே வருதா? 1923 தீர்ப்பில் தர்காவிற்கு தர்கா, கொடிமரம், நெல்லித்தோப்பு, அந்த நெல்லித்தோப்புலேருந்து செல்லக்கூடிய படிகள், தர்கா அமைத்திருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நெல்லித்தோப்பில் இருக்கக்கூடிய மண்டபம், தர்கா இருக்கக்கூடிய மொத்த மலைப்பகுதியும் தர்காவுக்கு சொந்தம், மீத மலை கோயிலுக்கு சொந்தம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நீதிபதி திரு GR Saminathan அவர்கள் மொத்த மலை, தர்கா இருக்கக்கூடிய மொத்த மலை தர்காவுக்கு சொந்தம் என்பதை தவிர்த்திருக்கிறார் நீதிமன்ற தீர்ப்பில். இந்த அணுகுமுறை சரியானது கிடையாது. அது எங்களுக்கு மொத்த மலைன்னு சொல்லியிருக்கிறாங்க அந்த பகுதியில். அந்த பகுதி இன்னைக்கு வரை அளக்கப்படவில்லை. 2000 தர்கா தரப்புலேருந்து ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறார்கள். அந்த வழக்கிலே கொடிமரம் தொடர்பான வழக்கில் தர்கா எங்களை இதை அனுமதிங்க, புது ஒரு பழக்கத்தை அனுமதிங்கன்னு கேட்குற போது கோயில் நிர்வாகம், அரசு நிர்வாகம் அப்படி எதையும் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த வழக்கு தள்ளுபடியானது. அந்த வழக்கிலே கோயில் நிர்வாகத்திலிருந்து இந்த இடத்த அளந்து மார்க் பண்ணணும், பவுண்டரிஸ் மார்க் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. தர்காவும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அரசாங்கம் இதை அளந்தால் பிரச்சனை வரும் என்று சொன்னதால் அந்த வழக்கு பிற அளக்க முடியலை. அதே போல் 3 நீதிபதிகள் தீர்ப்பு, ஆடுகோழி வெட்டுவது தொடர்பான 3 நீதிபதிகள் தீர்ப்பில் இது இந்த இடம் இந்த தொல்லியல் துறைக்கு சொந்தமானது என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி தொல்லியல் துறைக்கு சொந்தமானது அப்படின்னு சொன்னால் ஏன்சியன் மேனமெண்ட்ஸ் ஆக்டில் தொல்லியல் பிரதான சின்னங்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் ரூல் 8 அதில் எந்த நடவடிக்கை செய்தாலும், பாதுகாக்கப்பட்ட தொல்லியல் சின்னங்களில் எந்த நடவடிக்கை செய்தாலும் அதற்கு தொல்லியல் துறையின் அனுமதியை பெற வேண்டும். இதே நீதிமன்றம் இதில் 3 நீதிபதிகள், 2 நீதிபதிகள், நீதிபதி ஸ்ரீமதியும் நீதிபதி விஜயகுமாரும் தர்கா தரப்பு ஆடுகோழி வெட்டுவது எங்கள் பழக்கம் வழக்கம் என்று சொல்லுகிற போது உங்கள் வழக்கத்தை சிவில் கோர்ட்டுக்கு போய் நிரூபிங்கன்னு சொன்னீங்களே, அதே நீதிமன்றத்தில் ராமரவிக்குமார் அங்கே கார்த்திகை தீபம் ஏற்றுறது எங்கள் வழக்கம்னு வந்தால் அவரையும் அங்கே தான் நீங்கள் போக சொல்லணும். இங்கே எப்படி நீதிபதி GR Saminathan விசாரிச்சார்? எல்லாருக்கும் சட்டம் ஒன்று தானே, எல்லாருக்கும் நீதி ஒன்று தானே என்று கேட்டார்கள். தர்காவுக்கு ஒன்றா, ராமரவிக்குமாருக்கு ஒன்றா, அதை எப்படி அப்படி செய்ய முடியும் என்று. அடுத்து அனைத்து சாதி அர்ச்சகர் மாணவர் சங்கம் சார்பிலே ஆஜரான மூத்த வழக்கறிஞர்கள் திரு செல்வராஜ், அருள்வடிவேல் சேகர், அதுக்கப்புறம் நான் பேசினேன். 3 பேரும் நாங்கள் பேசினோம். மூத்த வழக்கறிஞர் செல்வராஜ் அவர்கள் நீதிபதி திரு சுவாமிநாதன் அவர்கள் தீர்ப்பின் சில பகுதிகளை வாசித்து காட்டி, குறிப்பாக இந்து முன்னணி தலைவர் ராமகோபால் கொலை செய்யப்பட்டது என்பதை குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கு பிறகு அதனை ஒட்டி இந்த இந்து முன்னணி இந்த போராட்டத்தை எடுத்தது என்று சொல்லி, ஏற்கனவே வழக்கு போட்ட தியாகராஜன் என்பவர் அன்று இந்து முன்னணி அல்லது கோயில் நிர்வாகம் தீபமேற்றுவதை தடுத்து விட்டார் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். இது நீதிபதி எங்கிருந்து அதை சொன்னார்? எந்த தரப்பு வழக்கிலும் அப்படியான ராமகோபால் அந்த ராஜகோபால் தொடர்பாக இந்து முன்னணி போராட்டம் எடுத்தது அப்படியெல்லாம் எந்த வழக்கும் கிடையாது. அதில் முக்கியமாக 1990க்கு முன்னாடி இருந்தே அவர் இந்த பிரச்சனை இருக்குன்ற மாதிரி சொல்கிறாரு. 1990க்கு முன்னாடி வந்த எந்த தீர்ப்பிலும் கார்த்திகை தீபம் பற்றி எங்கேயுமே கிடையாது. அப்போ அதுக்கு முன்னாடி என்ன பிரச்சனை இருந்துச்சு? இவர் எப்படி சொல்கிறார்? நீதிபதி GR Swaminathan அவர் தீர்ப்பில் 1990க்கு முன்னாடியே பிரச்சனை இருந்துச்சுன்னு எப்படி சொல்கிறாரு? இப்படி சொல்கிறது பர்சனல் பயாஸ். நீதிபதி சொந்த முறையில் இதில் அக்கறை காட்டி செஞ்சால் தான் அப்படி செய்ய முடியும். அப்படி செஞ்சால் அந்த தீர்ப்பு செல்லாது, அந்த தீர்ப்பு செல்லாது என்பதை மிக தெளிவாக பதிவு செய்தார். அதற்கு பிறகு நான் பேசுகிற போது மதுரை காமராஜர் பல்கலைக்கழக PhD ஆய்வு ஒன்று திருப்பரங்குன்றம் கோயிலை பற்றி இருக்கிறது. நாச்சியப்பா என்பவர் செய்திருக்கிறார். அதில் தீபத்தூண் தொடர்பாக விஷயத்தை மிக தெளிவாக பதிவு செய்திருக்கிறார். காசி விஸ்வநாதர் கோயில் என்ற தலைப்பில் 188ஆம் பக்கத்தில் தீபத்தூண்னா என்னன்னு சொல்லியிருக்காரு நீதிபதி திரு. நான் சொல்கிற போது நீதிபதி திரு GR Saminathan முன்பாக தீபத்தூண் என்பதற்கு 2 ஆதாரங்கள் தாக்கல் செய்யப்பட்டன. லிட்ரேச்சர் ஒன்று 1981 தொல்லியல் துறை ஆவணம், அதை தாக்கல் செஞ்சது அவங்க, அது எங்களுக்கு ஃபேவர். இரண்டாவதாக இந்த PhD thesis, இது எங்களுக்கு ஃபேவர். 2 ஆவணங்கள் தான் தாக்கல் செய்யப்பட்டது. ரெண்டுமே கோயில் நிர்வாகம் சொன்னதற்கு ஆதரவாக, உச்சிப்பிள்ளையார் கோயிலுக்கு ஆதரவாக தான் தாக்கல் செய்யப்பட்டது தவிர வேறு இடத்துல ஒன்றும் இல்லை. அது புத்தகம் 1981, PhD thesis 1981 89. இந்த பிரச்சனைக்கெல்லாம் யோசித்து அது தயார் பண்ணப்பட்ட விஷயம் இல்லை, அது ஜென்யூனான டாக்குமெண்ட்ஸ். ரெண்டாவது 1954 நான் நீதிமன்றத்தில் சொன்னது, 1954 உச்சநீதிமன்றத்தின் 7 நீதிபதிகள் கொண்ட அமர்வு சிரூர் மத்து வழக்கிலே மிக தெளிவாக ஒன்றை சொல்லியிருக்கிறார்கள். அதாவது கோயிலோட பழக்கம், மரபம், வழக்கம், ரிச்சுவல் இதில் எல்லாம் கோயில் அதற்குள்ளே மரபுகளுக்கு உட்பட்டு ரிலீஜியஸ் டெக்ஸ்டுக்கு உட்பட்டு அவங்க முடிவு பண்ணுவாங்க. No outside authority has any jurisdiction to interfere with those rituals அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெளிநபர்கள் ராம ரவிக்குமார் போன்றவர்கள் எல்லாம் அதில் தலையிடுவதற்கான எந்த அதிகாரம் கிடையாது. எனவே ராம ரவிக்குமார் வெளி அத்தாரிட்டி, அவர் இதில் தலையிட முடியாது என்பதை நாங்கள் நீதிமன்றத்திலே சொன்னோம். அதே போல் தூர பிரச்சனையை பொறுத்து 15 மீட்ரு தர்காவிலிருந்து 15 மீட்டர் என்று நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார். அந்த இவர்கள் சொல்லக்கூடிய அந்த தூண் தர்காவிலிருந்து 15 மீட்டர் தாண்டி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த ஃபைண்டிங்ஸ் தவறானது. ரெண்டு விஷயம். ஒன்று, 15 மீட்டர் எங்கேருந்து அளக்கிறது? 1996 தீர்ப்பில் தர்காவிலேருந்து இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஒரு உதாரணத்தை மூத்த வழக்கறிஞர் பிரபுராஜ் அவர்கள் நீதிமன்றத்தில் சொன்னார். உயர் நீதிமன்றத்திலிருந்து 15 மீட்டர் தாண்டி அப்படின்னு சொன்னால் எங்கேருந்து இடம் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா முதல் கோர்ட்டிலோ ரெண்டாவது கோர்ட்லேயோ இல்லை இங்கே இருக்க காம்பவுண்டோ ஸ்டார்ட் ஆகாது. உயர் நீதிமன்ற காம்பவுண்டிலிருந்து 15 மீட்டர் தாண்டி என்ற அர்த்தம். அதே போல் 1996 வழக்கில் 1923 தீர்ப்பில் தர்கா நிர்வாகத்திற்கு சொத்து கொடுக்கப்பட்ட இடத்திலிருந்து 15 மீட்டர் தாண்டி அப்படின்னா அது கோயில் இடத்துக்குள்ளே தாண்டி ரொம்ப தூரம் தள்ளி போயிடும். இப்போ இருக்க தூண் அதில் வராது. அப்படித்தான் அதை எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர நீதிபதி அவர்கள் தர்காவில் இருந்து இப்போ கேட்குறாரு, காம்பவுண்டு போட்டிருக்கீங்களா? காம்பவுண்டு ஒருத்தருக்கு 5 ஏக்கர் நிலம் இருக்கும். நீதிமன்றத்தில் அவர் சொன்னார், எனக்கு 5 ஏக்கர் நிலம் இருக்குங்க, 5 ஏக்கர் நிலத்தில் நான் 5 சென்டில் வீடு கட்டியிருக்கேன், 50 சென்டில் காம்பவுண்ட் பண்ணுறேன், மீத 455 சென்ட் இருக்குது, அது மொத்தம் காம்பவுண்ட் பண்ணுறதுக்கு என்கிட்ட காசு கிடையாது, நான் காம்பவுண்ட் பண்ண மாட்டேன். அதுக்காக நான் காம்பவுண்ட் பண்ணது மட்டும்தான் என் சொத்துன்னு நீங்கள் சொல்லுவீங்களா? 5 ஏக்கரில் 5 சென்டில் வீடு கட்டி காம்பவுண்ட் பண்ணால் இது மட்டும் என் சொத்து கிடையாது. எனக்கு நீதிமன்ற தீர்ப்பில் எவ்வளோ இடம் வந்திருக்கோ அதுதான் சொல்லணும். எனவே மொத்த மலையும் அளந்து இந்த மலை உச்சி அந்த மலை உச்சி என்று ரெண்டையும் பிரித்து தெளிவாக சொன்ன பிறகுதான் இந்த வழக்கின் பிரச்சனையை தீர்க்க முடியும். அதை உயர்நீதிமன்றம் செய்ய முடியாது. உயர்நீதிமன்றம் ரிட் பெட்டிஷனில் உட்காந்துட்டு அதெல்லாம் பண்ண முடியாது. இது டிஸ்பியூட்டட் கொஸ்டின் ஆஃப் ஃபேக்ட். இதை தீர்ப்பதற்கு சிவில் நீதிமன்றம் தான் செல்ல வேண்டும். எந்த இடத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னு தீர்க்காத வரை, நீதிமன்றம் அதுக்கு ஒரு முடிவுக்கு வராத வரை அந்த இடத்துல நீங்கள் ஏற்றுங்க, இது கோயில் இடம் தான் என்று நீதிபதி முடிவுக்கு வருவது பொருத்தமான அணுகுமுறை கிடையாது. எனவே சிவில் நீதிமன்ற பிரச்சனையை நீதிபதி அவர்கள் இங்கே ரிட்டுக்கு வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த அணுகுமுறை சரி கிடையாது என்று அவர்கள் தரப்பு வாதத்தை சொன்னார்கள். அதே போல் மூத்த வழக்கறிஞர் லஜபதிராய் அவர்கள் 3 நீதிபதிகள் தீர்ப்பை சுட்டிக்காட்டி தொல்லியல் துறை பாதுகாப்பு சட்டம் இருக்கிறது, அந்த பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் எது அங்கே பண்ணாலும் அவங்ககிட்ட அனுமதி வாங்கணும், இதுவரை அதுக்கு வாங்க கிடையாது. அதே போல் பிளேஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட் இருக்குது, அதையும் அதுக்கும் அதை மாற்றவும் முடியாது. எனவே இந்த காரணங்கள் அடிப்படையெல்லாம் எல்லாவற்றையும் தொகுத்து பார்க்குற போது ஏற்கனவே நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் வழங்கிய தீர்ப்பு என்பது சரியான ஒன்று கிடையாது. ஏற்கனவே பீஸ் கமிட்டி மீட்டிங் இருக்குது, பீஸ் கமிட்டி மீட்டிங் இருக்குது என்று சொல்கிறார்கள். பீஸ் கமிட்டி மீட்டிங்கு சட்டப்படியான எந்த வேல்யூவும் கிடையாது. அதில் ஒரு சொத்தின் உரிமை தொடர்பாக தீர்மானிக்கிற போது அது சிவில் கோர்ட்டு இல்லை ஒரு பத்திரம் எழுதி கொடுத்தா தான் வறுமை ஒழிய ஒரு பீஸ் கமிட்டியில் ஒரு உரிமையை மாற்றி சொத்தின் உரிமையை மாற்றிவிட முடியாது.
அதற்கு பிறகு வருஷ வருஷம் பீஸ் கமிட்டி நடக்கும். ஒரு நாள் ரெண்டு நாளில் வருஷ வருஷம் பீஸ் கமிட்டி நடக்குது. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் பீஸ் கமிட்டி நடக்குது. அதெல்லாம் சட்டப்படி செல்லாது. பீஸ் கமிட்டிக்கு எவிடன்சரி வேல்யூ கிடையாது. நீங்கள் அதை என்ஃபோர்ஸ் பண்ண முடியாது என்ற வாதமும் தர்கா தரப்பிலே மிக தெளிவாக முன்வைக்கப்பட்டது. எனவே இன்று நீதிபதி டிஆர் தொகுப்பாக சொன்னால் நீதிபதி திரு GR Saminathan அவர்கள் கொடுத்த தீர்ப்பு என்பது ப்ரொசீஜர் படி விசாரிக்கப்படல, சட்டத்தின்படி விசாரிக்கப்படவில்லை. அந்த தீர்ப்பில் நிறைய கோளாறு பிரச்சனை இருக்குது, பர்சனல் பயாஸ் இருக்குது, இறுதி நேரத்தில் வந்திருக்காங்க, ஃபோரம் ஷாப்பிங் இருக்குது. அந்த இடத்தை பொறுத்து அது சமணர் இடம். ஏற்கனவே கோயிலிருந்து பேசினவங்க அது கிரானைட், இது சர்வே கல்லா இல்லை இந்த கிரானைட் தூண் அல்லது சர்வேக்கள் என்று தான் அதை சொன்னாங்க. ஒரு தூண் இருக்குது, அவ்வளோதான். மொத்த கிளியராக வந்து கோயில் தரப்புலன்னு சொல்லியிருக்காங்கன்னா ஒரு காலத்திலும் அங்கே கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டதே கிடையாது, அப்படி ஒரு நடைமுறையே கிடையாது என்பதை இன்று மிக தெளிவாக நீதிமன்றத்தில் எடுத்து வைத்து, எனவே நீதிபதி திரு GR Saminathan அவர்கள் தீர்ப்பை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரினார்.